ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுது? இதை நீங்க விசுவாசித்து அவர் ஒருவருக்கு மட்டும்தான் பாவங்களை மன்னிக்க கூடியதான அதிகாரம் இருக்கு. அதனால நம்ம என்ன செய்யணும்? பாவங்களை அவரிடத்துல அறிக்கை பண்ணணும். அவரிடத்துல விசுவாசத்தோட அறிக்கை பண்ணும்போது நீங்க என்ன செய்ய வேண்டாம், காயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நம்முடைய மீது நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நமக்கு சமாதானம் இல்லை, நமக்கு சமாதானம் கொடுப்பதற்காக அவர் ஆக்கினை அடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம இதை விசுவாசித்து இனி என்ன செய்யணும்? பாவங்களை எல்லாம் அவரிடத்தில் அறிக்கை சொல்லி விடுதலை சொந்தமாக்கி கொள்வது மட்டுமல்ல, பாவமும் செய்யாம இருக்கு. எனக்கு முதல்ல வசனத்தின் கடைசி பாகம் என்ன சொல்லுது? தழும்புகளால் குணமாகினீர். அது என்ன தழும்புகளால் குணமான ஒரு அனுபவம் அப்படின்னு அர்த்தம் என்ன? இனிமேல் நம்ம யாரும் பாவமே செய்யக்கூடாது. அதாவது குணமாகிறதுன்ற அர்த்தம் என்ன? ஒரு நோய் இருக்கு, ஒரு வியாதி இருக்கு, அதுல இருந்து குணமாகிறது. இங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? இவங்களுக்கு வெறும் சமாதானத்தை மட்டும் கொடுத்தா போதாது, அவர்கள் மறுபடியும் பாவம் செய்வாங்க. அதனால பாவ நோய, பாவ வியாதிய, அக்கிரமம் செய்யக்கூடியதான பலனை, மீறக்கூடியதான அந்த பலனை அப்படியே அவர்களை விட்டு அகற்றுகிறார். அது உண்மையா? உண்மைதான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூரண கீழ்ப்படிதலுள்ளவரா இருந்தார். ஸ்தேவானுடைய வாழ்க்கையை பாருங்க, கல் எடுத்து எறிகிறாங்க. அப்போ உடம்புல காயப்படுது. ஒரு மனுஷன், ஒரு மனுஷனோட தன்மை எப்பந்தான் வெளிப்படும்? அவருடைய மீறுதல் எப்பந்தான் வெளிப்படும்? தனக்கு ஒரு தேவை வரும்போது, தன்னால சகிக்க முடியாம போகும்போது, தனக்கு கஷ்டங்கள் கூடும்போது, தனக்கு வேதனைகள் நெருக்கங்கள் அதிகமாகும் போது அந்த மனுஷனுக்கு என்ன அந்த குணம் சுயரூபம் வெளி வரும். இங்க எப்படி ஆண்டவர் செய்றாரு? அந்த மனுஷனை அவர் ரத்தத்தினால கழுவுறதுனால, புது சிருஷ்டி ஆக்குறதுனால பாவ பலன் அவனுக்குள்ளேவே இல்லை. கல்லு பொத்து பொத்துன்னு மேல விழுது, தம் மறிக்க போகிறோம். ஆனா என்ன செய்யறார் அந்த ஸ்தேவான்? பிதாவே இவர்களை மன்னியும். அப்ப அந்த மனுஷன் அவ்வளவு வேதனைகளிலும் ஏதேனும் ஒரு விதத்துல பாவம் செய்துச்சா? இல்ல. முறைச்சு பார்க்கல, சிந்தனையில நாசமா போங்கன்னு யோசிக்கல, வார்த்தையில சாபம் போடல, கீழே கிடக்கிற கல் எடுத்து எரியல, எந்த விதத்திலுமே பாவம் செய்யல. இதான் உண்மையான அனுபவம். இத நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நினைச்சிருக்கார், ஆயத்தமாக்கி வைத்திருக்கார். மாற்றமில்லாத சத்தியம் இது. என்ன மாற்றமில்லாத ஒரு சத்தியம்? நம்ம சொல்லவே முடியாது அது என்னால பாவம் செய்யாமல் இருக்க முடியாது. நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது, நம்மை போல இந்த உலகத்துல தேவன் தோன்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்மை போல் எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டார் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பாவம் செய்யவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அவரே கேட்கிறார், என்னிடத்தில் குற்றம் உண்டோ? அப்படி குற்றம் உண்டுன்னா நீங்க சொல்லுங்கன்னு சொல்றார். இந்த உலகத்துல அவர் மனுஷனாய் தோன்றும் போது நம்ம நினைக்கலாம் அவர் முழுக்க முழுக்க பாவம் இல்லாதவரா இருந்தார். உண்மைதான். ஆனா அவர் விசித்திரமா இல்ல, எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார். அப்போ நமக்கு என்னென்ன விதத்துல சோதனை வருமோ அது எல்லாம் அவருக்கு நேர்ந்தது. ஆனா என்ன, அவர் அவை எல்லாவற்றையும் விசுவாசத்தினாலும் பரிசுத்தாவின் பலத்தினாலும் அவர் தினந்தோறும் ஜெபம் பண்ண ஜெப ஜீவியத்தின் மூலமும் அவர் என்ன செய்தார்? எல்லாவற்றையும் ஜெயித்தார். அதான் சொன்னார், நானே வழி, நான் உங்களுக்கு மாதிரி காண்பித்தேன்கிறார். நம்ம இப்ப என்ன சொல்றோம்? மாம்சம் ரத்தத்தோடு இருக்கிறதுனால மனுஷன் பாவம் செய்வான். இல்ல, அப்படி இல்லாம ஒரு வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். ஏன்னா பாவம் இருக்கிற வரைக்கும் நமக்கு சமாதானமே இருக்காது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஆறு வரையில வசனங்களை வாசிங்க.
ஐயோ, பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்குகிற புத்திரருமாய் இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்?
ம்
அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்களே.
இங்க என்ன பாவமுள்ள ஜாதி, கீழ்ப்படியாத குணம். எவ்வளவுதான் திரும்புங்க திரும்ப சொல்லி சொன்னாலும் திரும்ப மாட்டோம் இருக்காங்க. ஆண்டவர் அடிச்சு பார்க்காரு, அடிச்சாலும் கீழ்ப்படியாம விலகி போகக்கூடியவங்களாகவே இருக்கிறார். ஆனா ஆண்டவர் எதை விரும்புறாரு? சுவிசேஷத்தை கேட்கக்கூடிய நம்மளாவது என்ன இப்படிப்பட்டவர்களா இருக்கக்கூடாது. இந்த ஒரு நிலைமையிலிருந்து நம்ம குணப்பட்டவங்களா இருக்கணும்.